வணக்கம், welcome to Life Natural G TV. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டே வந்திருக்கோம். அந்த வேலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு விஷயம் ஜோதிட குறிப்பு. இதில் என்னென்னா, என்னோட தொடர்ச்சியான காணொலிகளில் பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு ராசி கட்டத்தை மட்டும் பார்த்து சில பலன்கள் வந்து ஜோசியர்களை அணுகாமல் நீங்களே வந்து தெரிஞ்சுக்க முடியுங்கிற கான்செப்டில் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கோம். அந்த வேலையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா வந்து கூட்டு தொழில் நான் செய்யலாமா? கூட்டு தொழில் செஞ்சால் எனக்கு லாபம் இருக்குமா? நானும் என்னோட நண்பனும் பல வருடங்களாக வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலான்னு இருக்கோம். கூட்டு தொழில் செய்யலாமா கூடாதா? கூட்டு தொழில் செய்கிற அமைப்பு எனக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தான் கொஷின். ரைட். இந்த கூட்டு தொழில் இல்லை என்ன விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து மைண்டில் எடுத்துக்கணும். ஒன்று வந்து கிரகம் என்ன சொல்லுது, இன்னொன்று இந்த 12 கட்டங்கள். ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது. ஒரு ஒரு கட்டம், இந்த 12 கட்டத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கூட்டு தொழில் செய்யலாமா கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த கூட்டு தொழிலை பற்றி பேசக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா வந்து செவ்வாய். பாவகம் என்ன அப்படின்னா ஏழாம் பாவகம். சரி, இப்போ செவ்வாய் பற்றி பார்க்கலாம். இப்போ செவ்வாய் பாதிக்கப்படாமல் இருந்தால் நீங்கள் கூட்டு தொழில் செய்யலாம். இப்போ செவ்வாய் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வக்ரமாக இருக்கக்கூடாது, செவ்வாய் வேறு கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகிருக்கக்கூடாது, செவ்வாய் விளிம்பில் இருக்கக்கூடாது, செவ்வாய் சில ராசிகளில் இருக்கக்கூடாது. அது எந்த ராசி அப்படின்னா மேஷம், ரிஷபம், நேராக கீழே பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சகம், அப்புறம் அந்த கிராஸில் பார்த்தீங்க அப்படின்னா மகரம், கடகம். இந்த ராசிகளில் செவ்வாய் இருக்கக்கூடாது. ப்ளஸ் வந்து செவ்வாயோட ராகு கேதுக்கள் சேர்க்கை இருக்கக்கூடாது. இப்போ செவ்வாயோட ராகு இருக்கிறதோ இல்லை செவ்வாய் உள்ள ராசியிலிருந்து என்னன்னீங்கன்னா 5, 7, 9 இதில் ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. இப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா செவ்வாய் பாதிக்கப்படலைன்னு அர்த்தம். இப்படி இருந்துச்சு, அதாவது செவ்வாய் வக்ரமாக இருக்குது, பரிவர்த்தனையாக இருக்குது, விளிம்பாக இருக்குது, ப்ளஸ் செவ்வாய் வந்து மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சகம், மகரம், கடகம் இந்த ராசிகளில் இருக்குன்னா உங்களுக்கு கூட்டு தொழில் நீங்கள் செய்யக்கூடாது. இது வந்து கிரகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணுறோம். ரைட். பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது பாவகம் வந்து உங்கள் கூட்டு தொழிலை சொல்லக்கூடியது. இப்போ ஏழாவது பாவகம் அப்படின்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லான்னு ஒரு கட்டத்தில் போட்டிருக்கும், அதுதான் ஒன்றாவது பாவகம். அதுலேருந்து நீங்கள் அப்படியே 1 2 3 எண்ணிட்டே வாங்க. ஏழாவது கட்டம், இந்த ஏழாவது கட்டத்தில் வந்து ராகு கேது எதுவும் இருக்கக்கூடாது. இது ஒரு பாயிண்ட்டு. அந்த கட்டத்துலேருந்து என்ன நீங்கள், அதாவது ஏழாவது கட்டத்துலேருந்து என்ன நீங்கள் அப்படின்னா 5, 7, 9வது கட்டங்களில் ராகு கேது இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் கூட்டு தொழில் உங்களுக்கு ஆகாது. ஸோ செவ்வாய் பாதிக்கப்படாமல் இருக்கணும், ஏழாவது பாவகம் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா கூட்டு தொழில் வந்து பல ஜென்ரேஷன் அப்படியே தாண்டி தாண்டி போகிற அளவுக்கு சொத்து சேர்க்கலாம் கூட்டு தொழிலில் மட்டுமே. சரி, எனக்கு அப்படி இல்லை, எனக்கு செவ்வாயும் பாதிக்கப்படல, ப்ளஸ் ஏழாம் பாவகமும் பாதிக்கப்படல. ஆனால் என் நண்பனுக்கு அதை மாதிரி இருக்குது, நான் அவன் கூட சேர்ந்து பண்ணலாமா? நான் தான் ஒர்க்கிங், அவன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது எப்படி இருந்தாலுமே இதை மாதிரி செவ்வாய் பாதிக்கப்பட்டாலும் சரிங்க, ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டாலும் சரி, கூட்டு தொழில் ஆகாது, கூடாது, செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா தேவையில்லாமல் மனக்கசப்பு, பிரிவு, நிறைய ஃபினான்ஷியல் லாஸு இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். அதனால் செவ்வாய் பாதிக்கப்பட்டாலோ ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டாலோ கூட்டு தொழில் செய்ய வேண்டாம். என்னோட இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.